அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. எந்த ஒரு நிகழ்வுக்கு பின்னாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம் இருக்கிறது என்பது எங்களுடைய ஈமானாகும். அந்த வகையிலே இந்த நிகழ்வு நடைபெறுவதற்கு நாடிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மனித முயற்சிகளும் சேர்ந்துதான் அல்லாஹ்வுடைய நாட்டம் இந்த உலகத்திலே நிறைவேறுகிறது. அந்த வகையில் இது போன்ற ஒரு பாரிய நிகழ்வு இடம்பெறுவதற்கு காரணமாக இருந்தவர்கள் நன்றியோடு நினைவு கூறப்பட வேண்டியவர்களாவர். அவர்களிலே முக்கியமாக இவ்வாறு இந்த நாட்டில் சுதந்திரமாக இடம்பெயர்ந்தவர்கள் ஒன்று சேர்ந்து தங்களுடைய மார்க்கத்தை தங்களுக்கு மத்தியில் வளர்த்து கொள்வதற்கு இடமளித்திருக்கின்ற இந்த நாட்டையும் இந்த நாட்டின் தலைவர் போன்றவர்களையும் நாங்கள் நினைவு கூற வேண்டியிருக்கிறோம். Qatar Amir Sheikh Tamim bin Hamad Al Thani அவர்கள் இந்த வகையிலே இவ்வாறு ஒரு வாய்ப்பை எல்லோருக்கும் ஏற்படுத்தி கொடுத்திருப்பது நன்றியுடன் நினைவு கூறத்தக்கதாகும். இந்த மாதிரியான ஒரு முயற்சிக்கு இலங்கை அரசும் தன்னுடைய தூதுவர் ஆலயத்தின் மூலம் எத்தனையோ ஒத்துழைப்புகளை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறது. இலங்கை அரசும் அதன் தூது தூதுவர்களாக இங்கு வந்திருந்த பலரும் நினைவு கூறத்தக்கவர்கள். அந்த வகையில் இன்று எங்களுக்கு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை கௌரவித்த இலங்கையின் தூதுவர் மிஸ் ரோஷான் சித்தாரா கான் அசாத் அவர்களையும் நாங்கள் நன்றியோடு நினைவு கூறுகிறோம். அதே போல இந்த நிகழ்ச்சி இடம்பெறுவதற்கு ஒரு விருந்தினரை இலங்கையிலிருந்து அழைத்து அதனை சிறப்புற செய்த Sheikh Abdullah bin Zaid Al Mahmood Islamic centre நிறுவனத்துக்கும் அதன் நிர்வாகிகளுக்கும் நன்றியோடு நாங்கள் நினைவு கூறுகிறோம். இந்த நிகழ்ச்சி இடம்பெறுவதற்கு மிகப்பெரிய அளவிலே அனுசரணை வழங்கிய மலபார் கோல்ட் ஹவுஸ் அதன் பிரதம நிர்வாகி டி வி சந்தோஷி அவர்களையும் இந்த இடத்திலே நாங்கள் நினைவு கூறுகிறோம். அதனோடு இந்த நிகழ்ச்சிக்காக உழைத்த வருகை தந்த அனைவரையும் அல்லாஹு தாலா அங்கீகரித்து அருள் புரிவானாக என்ற பிரார்த்தனையோடு உங்களிடம் உங்களுக்கு மத்தியிலே ஒரு சிறிய சிந்தனையை பரிமாறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் இன்ஷா அல்லாஹ். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இஸ்லாம் இஸ்லாத்தின் ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால் வது ஷை ஃபி மௌதிஹி, அல்லாஹ் ஒவ்வொன்றையும் அதற்கு அதற்கு உரிய இடத்திலே வைத்திருக்கிறான். அப்படி வைத்து வழிகாட்டிய ஒரு மார்க்கம்தான் நாங்கள் பின்பற்றுகின்ற இஸ்லாம் மார்க்கமாகும். குர்ஆனுடைய பாஷையிலே அநீதிக்கு துல்ம் என்று சொல்வார். துல்ம் என்ற சொல்லுக்கு அரபு மொழியிலே பொருள் என்னவென்றால் வது உஷை ஃபி கைரி மௌதிஹி, ஒன்றை அதற்குரிய இடத்தில் வைக்காமல் வேறு ஒரு இடத்தில் வைப்பதாகும். எந்த ஒரு பொருள் எந்த இடத்தில் எந்த அளவு இருக்க வேண்டுமோ அந்த பொருளை அந்த இடத்தில் அந்த அளவில் வைப்பதுதான் நீதி என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அப்படியான ஒரு நீதியை இந்த உலகத்துக்கு அறிமுகம் செய்து அதனை வாழ்க்கையாக மாற்றி அதை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்கிற ஒரு மார்க்கம்தான் இஸ்லாம். அந்த வகையில் அல்லாஹ் ஒரு மனிதனிடத்திலே மூன்று விஷயங்களை பொசிஷன் பண்ணி அந்த மூணையும் அதற்குரிய இடத்தில் வைக்குமாறு கேட்கிறான். அதுதான் இந்த இடத்திலே உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளுகின்ற செய்தியாகும். எங்களோட உள்ளத்தில் வைக்க வேண்டிய இடம், ஒவ்வொன்றையும் வைக்க வேண்டிய இடம் என்று ஒரு இடத்தை அல்லாஹ் எங்களுக்கு அறிவுறுத்துகிறான். அல்லாவை நீங்கள் உள்ளத்தில் எங்கே வைக்கணும், மனிதர்களை எங்கே வைக்கணும், உலகத்தை எங்கே வைக்கணும், இது இஸ்லாத்தில் ஒரு முக்கியமான வழிகாட்டல். இந்த வழிகாட்டலை சரியாக ஃபாலோ பண்ணினா உலகத்தில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துவிடும்.
அல்லாஹுவை எப்போதும் எங்களுக்கு மேலால் வைத்திருக்க வேண்டும். அல்லாஹ்வை எடுத்துட்டு எங்களோட உள்ளத்தில் அந்த இடத்துல வேற யாரையும் எதையும் வைக்கக்கூடாது. வைத்தால் அது இணை வைப்பு என்ற பாவமாக மாறும். அப்போ அல்லாஹ்வை நாங்கள் எங்களோட உள்ளத்தில் மிக உயர்ந்த இடத்திலே வைத்து கொள்ள வேண்டும். அப்படி வைக்கிறேன்னு சொன்னால் அது சும்மா ஒரு சாமானை தூக்கி வைக்கிற மாதிரி இல்லை. வைக்கிறதுக்கு அடையாளங்கள் இருக்குது. என்ன செய்யணும்? அவனை எப்போதும் நினைவு கூறி வணங்கி வழிபட வேண்டும். அல்லாஹு தாலாவுக்கு அல்லாஹ்வை வணங்குகின்ற போது ரெண்டு விஷயங்களை கவனிக்கணும். ஒன்று, முற்றிலும் அவனுக்கு அடிமையாக நான் இருக்கிறேன் என்ற உணர்வு. ரெண்டாவது, அவனை தவிர என் மீது அன்பு கொண்டவன் யாரும் இல்லை, எனவே நானும் அவன் மீது அன்பு கொள்கிறேன். இந்த உணர்வோடு அல்லாஹ்வுக்கு அடிபணிந்து வாழும். திரும்ப ஞாபகப்படுத்துகிறேன், அல்லாஹ் எங்களோட உள்ளத்தில் மிக உயர்ந்த இடத்துல வைக்கிறேன்னு சொன்னால் அவனை எப்போதும் நினைவு கூறி வணங்கி வழிபட்டு வாழ வேண்டும். அப்படி நினைவு கூறி வணங்கி வழிபட்டு வாழ்றதுக்கு ரெண்டு விஷயங்கள் முக்கியம். ஒன்று, நான் அவனுடைய அடிமை என்ற உணர்வு எங்களிடத்தில் எப்போதும் இருக்க வேண்டும். இந்த அடிமையின் மீது அதிக அன்புள்ளவன் என்ற ரப்பு, எனவே நான் அவனை நேசிக்கிறேன் என்ற அந்த தன்மையும் உள்ளத்தில் வரும். அந்த தன்மைகளோடு அல்லாஹுவை அடிபணிந்து நினைவு கூறி வணங்கி வாழுகின்ற மனிதன் இருக்கிறானே, அவன் அல்லாஹ்வை மிக உயர்ந்த இடத்துல வச்சிருக்கிறான் என்று பொருள். அதில் நாங்கள் கவனம் செலுத்தணும். அதே நேரம் அவனை உயர்ந்த இடத்துல வைக்கிறதுக்கான இன்னொரு அடையாளம், அவனுடைய மார்க்கமாகிய இஸ்லாத்தை எங்கட கொமாண்டாக எடுத்துக்கொள்ளணும். எங்களுக்கு செய் செய்யாதே என்று சொல்ற அதிகாரம் யாருக்கும் இல்லை, அது யாருக்கும் கொடுக்கப்படாது. அது ஏண்ட ரப்புக்கு தான் அது இருக்குது. இதை செய் இதை செய்யாதே என்று சொல்ற அந்த ரைட் என்னைய படைச்சவனுக்கு தான் இருக்குது. அதை நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன். அவன் சொல்றதுக்கு அடிபணிந்து நடப்பேன். அவனுடைய மார்க்கத்தை, அவனுடைய குர்ஆனை, அந்த குர்ஆனுக்கு அமைவாக அல்லாட தூதர் வாழ்ந்து காட்டிய வாழ்க்கை முறையை நான் பின்பற்றுவேன் என்ற உணர்வு எங்களிடம் இருக்க வேண்டும். அது அல்லாஹ்வை முதலாவது இடத்துல வச்சுக்கிறன்றதுக்கு ஒரு அடையாளமாகும்.
அல்லாஹ்வுடைய பரிசுகளை, வெகுமதிகளை, கூலியை, திருப்தியை எதிர்பார்த்து அவனுடைய தண்டனைக்கு, கோபத்துக்கு அஞ்சி வாழ வேண்டும். அது அல்லாஹ்வை மேலே வச்சிக்கிறோம் என்றதுக்கான இன்னொரு அடையாளம். இந்த அடையாளங்களை எல்லாம் எங்களுக்கு உள்ளே ஏற்படுத்தி இந்த அடையாளங்களோடு நாங்கள் வாழ்ந்தா அல்லாஹ்வை மேலே வச்சிக்கிறோம் என்று பொருள். இந்த அடையாளங்கள் இல்லாமல் நாங்கள் சும்மா வாழ்கிறோம்னு சொன்னால் அல்லாஹ் சில நேரம் மேலேயும் இருப்பான், சில நேரம் எங்களை அறியாமல் அறியாமலே அவனை கீழே நாங்கள் வச்சிருவோம். அந்த நிலைக்கு நாங்கள் போகக்கூடாது. உள்ளத்தில் மிக உயர்ந்த இடத்தில் அல்லாஹ்வை வைக்க வேண்டும் என்ற இந்த விஷயம் மிக விரிவானது. அதை பேசினா மணித்தியால கணக்காக பேசணும். நான் சுருக்கமாக அந்த விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்கிறேன். ரெண்டாவது, எங்களோட உள்ளத்தில் மனிதர்களுக்கு கொடுக்க வேண்டிய இடம், மனிதர்களுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டிய இடம் இருக்குதே, அது எந்த இடம்? அது எங்களுக்கு மேலேயும் அல்ல, எங்களைய விட கீழேயும் வைக்கப்படாது. எந்த மனிதனை அல்லாஹ் எப்போதும் மேலே வைக்கணும். மனிதர்களை எனக்கு என்ன கண்ணியம் இருக்குதோ, எனக்கு என்ன மரியாதை இருக்குதோ, எனக்கு என்ன சுதந்திரம் தேவையோ, எனக்கு என்ன உரிமைகள் தேவையோ, அந்த அவ்வளவையும் அடுத்த மனிதனுக்கும் கொடுக்கின்றவர்களாக நாங்கள் எங்களுக்கு சமாந்தரமாக வைக்கணும். அல்லாஹ்வை மேலே வைக்கணும். மனிதர்களையெல்லாம் எங்களுக்கு சமமாக, எங்களுக்கு நிகராக வைத்துக் கொள்ள வேண்டும். எனக்கு எதுவெல்லாம் இந்த உலகத்தில் தேவையோ அந்த அத்தனையும் தேவைப்பட்டவன் தான் என்னை போன்ற அடுத்த மனிதன். எனக்கு சுதந்திரம் வேணுமா? எனக்கு உரிமைகள் வேணுமா? எனக்கு என் நலன்கள் பாதுகாக்கப்படணுமா? என் பிரச்சனை தீர்க்கப்படணுமா? எனக்கு கௌரவம் வேணுமா? அதெல்லாம் என் சகோதரனுக்கும் வேணும், அடுத்த மனிதனுக்கும் வேணும். யார் அந்த அடுத்த மனிதன்? முஸ்லீமா? இல்லை. மனிதனாக இந்த உலகத்தில் பிறந்த எல்லாரும் அந்த அந்தஸ்துக்குரியவர்கள் தான். எந்த மனிதனையும் எங்களுக்கு கீழே வைக்கவும் படா, எங்களுக்கு மேலே வைக்கவும் படா. மேலே வைக்கிறது அல்லாஹ்க்கு, அல்லாவை அல்லாவை மட்டும்தான். எந்த மனிதனையும் நாங்கள் வணங்கி வழிபட மாட்டோம். எந்த மனிதனையும் அடிமையாக்கவும் கூடாது. அவனை இழிவுபடுத்த இயலாது, பட்டப்பெயர் சொல்ல இயலாது, அவனை தூஷிக்க முடியாது, ஏச முடியாது, அவனுடைய குறைகளை புறமாக பேச முடியாது, அவன் இல்லாத இடத்திலே அவனை இழிவுபடுத்த முடியாது. இந்த எல்லாத்துக்கும் இஸ்லாம் தடை விதிச்சிருக்குது. சூரத்துல் ஹுஜராத் ஓதி பாருங்க.
எனக்கு அந்த வசனங்களை மீட்டுறதுக்கு டைம் போதாது. எனவே எந்த மனிதனையும் எனக்கு நிகராக சமமாக என் உள்ளத்தில் வச்சுக்கொள்ளணும். அதுக்கு பிறகு தாய் தந்தை இருக்கிறாங்க, மனைவி பிள்ளைகள் இருக்கிறாங்க, இரத்த உறவுகள் இருக்கிறாங்க, அயலவர்கள் இருக்கிறாங்க, தூரத்து சொந்தங்கள் இருக்கிறாங்க, ஊரார்கள் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, முஸ்லீம் அல்லாதவங்க இருக்கிறாங்க. அவங்க ஒவ்வொருத்தரையும் எல்லாரையும் கண்ணியப்படுத்துறதோடு அவங்க ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்க வேண்டிய ஹக்குகளை கொடுத்துடணும். அவங்க ஒவ்வொருத்தருக்கும் இஸ்லாம் என்ன ஹக்குகளை கொடுக்க சொல்லிக்குதோ அதை கொடுத்துரும். யாரையும் யாரும் இழிவுபடுத்த இயலாது. லா யஸ்ஹர் கௌமும் மின் கௌமின் அசா ஐ யகூனு ஹைரம் மின்ஹும். யாரும் யாரையும் அற்பமாக கருத வேண்டாம். அல்லாட பார்வையில் அற்பமாக கருதப்படுகின்றவர்கள் உங்களை விட சிறந்தவர்களாக இருக்கலாம், குர்ஆன் சொல்லுது. அப்படி மனிதர்கள் விஷயத்திலே நாங்கள் தப்பாக தவறாக நடந்து கொண்டால் அல்லாஹ்வுடைய விஷயத்தில் சில நேரம் சரியாக நடந்து கொண்டாலும் கூட நாங்கள் தண்டனைக்கு ஆளாகுவோம். இது ஒரு தனிய தலை தனிப்பெரும் தலைப்பு, அதுக்குள்ளே போகிறதுக்கும் எனக்கு அவகாசம் நேரம் போதாது. எனவே எல்லா மனிதர்களுக்கும் உரிய அந்தஸ்தையும் கௌரவத்தையும் நாங்கள் கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, மனிதர்களுடைய நலன்களை கவனிக்கவும் வேண்டும். அது பௌதீக நலன்களாக இருக்கலாம், ஆன்மீக நலன்களாக இருக்கலாம். இப்போ சிடிஎஃப் இந்த நிகழ்வை பொறுப்பெடுத்து செய்திருக்கிறார். சிடிஎஃப் நீங்கள் பார்த்தா கத்தாருக்கு எல்லாரும் பொருளாதார தேவைகளுக்காக வந்த ஆக்கள். அவங்க ஒருத்தரும் சிடிஎஃப் நடத்த வரல. அவங்க யாரும் இங்கே சிடிஎஃப் நடத்த வரல, எஸ்எல்ஐசி நடத்த வரல. எல்லாரும் அவங்கவங்களோட பொருளாதார பிரச்சனைகளுக்காக வந்தாங்க. வந்த இடத்துல அவங்க சம்பாரித்து வீடுகளுக்கு தேவையானதை அனுப்பிட்டு சந்தோஷமாக உல்லாசமாக வாழ்ந்துட்டு போயிருந்தானே. அந்த வேலைக்கு மேலதிகமாக இப்படி ஒரு வேலை எடுத்து தலையை போட்டுக்கொள்ளணுமா? இங்கே உள்ள விஷயங்களை எல்லாம் எங்களோட ஸ்ரீலங்கன்ஸ் நலன்களை கவனிக்கணுமா? யார் அதுக்கு சம்பளம் கொடுக்குற? யார் அந்த வேலையை எடுங்க செய்யுங்கன்னு சொன்ன ஒத்தரும் இல்லை. அவங்களாக எடுத்துக்கொண்டாங்க. கத் அது அரசாங்கங்கள் சொல்லவும் இல்லை, எங்களோட தலைமைத்துவங்கள் சொல்லவும் இல்லை. அவங்க இங்கே வந்து அவங்களோட தேவைக்காக வந்தவங்க மற்றவங்களோட தேவைக்காக வாழ்கிறாங்க.
உலகத்தை கீழே வைக்கணும், அதான் மேலெடுக்கப்படாது. உலகத்தை மேலே வச்சு வணங்கி வழிபடுற நிலைமை வரக்கூடாது. உலகத்தை எங்களோட உள்ளங்கள்ல மேலே வச்சா அதுதான் எங்களோட தெய்வம், அதுதான் எங்களோட தெய்வம். உலகத்தை கீழே தான் வைக்கணும். உயிரினங்களதும் ரிஸ்கிட களஞ்சியமாக இந்த வானமும் பூமியும் இருக்கிறது. அவ்வளவு உயிரினங்களுடைய வாழ்வாதாரத்தின் களஞ்சியமாக இந்த வானமும் பூமியும் இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வஜஅல ஃபீஹா ரவாசிய, நாலு நாட்கள்ல அல்லாஹ் படை ஆறு நாட்கள்ல படைச்சதா குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். ஆனா வானம் பூமியில உயிரினங்களுக்கு தேவையான ரிஸ்கை ஏற்பாடு செய்யறதுக்கு நாலு நாள் செலவிட்டதாக அல்லாஹ் சொல்றான். முழு வானம் பூமியையும் படைச்சது ஆறு நாள்ல. இந்த பூமியில எல்லா ஜீவன்களுக்கும் தேவையான ரிஸ்கை அல்லாஹ் ஏற்பாடு செய்தது நாலு நாள். அப்ப அதிகமான நாட்களை அல்லாஹ் செலவிட்டிருக்கிறான் வாழ்வாதாரங்களை மனிதனுக்கும் உயிரினங்களுக்கும் கொடுப்பதற்காக. அதையெல்லாம் எங்கட கையில் அல்லாஹ் தந்திருக்கிறான். இந்த பூமியில வாழ்வாதாரத்தின் களஞ்சியமாக இருக்கிறது. அதை அழிச்சிடப்படாது, அதை பாதுகாக்கணும், இயற்கை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று இன்னைக்கு சொல்றாங்க. இன்றைக்கு சொல்றாங்க பொல்யூஷன் உலகத்தை நாசமாக்கி கொண்டிருக்கிறது. இந்த சிந்தனை இல்லாததின் காரணமாகத்தான் இந்த பூமி மாசடைகிறத உலகம் பார்த்து சகித்து கொண்டிருக்கிறது. ஒரு முஸ்லிமுக்கு அதை பார்த்து சகிக்க இயலாது. ஏண்டா இந்த வானத்தில் பூமியில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளுடைய ஜீவராசிகளினதும் வாழ்வாதாரம் இந்த வானத்திலும் பூமியிலும் தான் இருக்கிறது. அதை மாசடைய செஞ்சா இன்றைக்கு ஒரு பெரிய பெரிய பிரச்சனை இருக்குது. இனங்கள் எத்தனையோ உயிரினங்கள் அழிந்து கொண்டிருக்கின்றன. ஏண்டா அவற்றின் வாழ்வாதாரங்கள் இல்லாமலாக்கப்படுகின்றன. இந்த பூமியில அப்படி ஒரு வேலை எங்களுக்கு இருக்கிறது. அதே போன்று இந்த வானத்திலும் பூமியிலும் தான் அல்லாஹ் அருள்களை சொரிந்து நிறைத்து வைத்திருக்கிறான். வைன் தவுத்து நியமத்தல்லாஹி லா துஹ்சுஹா, அல்லாஹ்வோட அருள்களை நீங்க எண்ணி பார்த்தா கணக்கிட்டா கணக்கிட்டு முடிக்க மாட்டீங்க. அவ்வளவு அருள்கள் இந்த வானத்திலும் பூமியிலும் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் அனுதினமும் ஒவ்வொரு பொழுதும் அனுபவிச்சு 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 வாழ்றவங்க அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தி வாழணும் என்று சொல்லி அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அதே போன்று இதெல்லாம் உலகத்தோட எங்களுக்கு இருக்கிற உறவுகள். இருக்கக்கூடாத உறவு என்ன தெரியுமா? இந்த உலகத்தை இலட்சியமாக ஆக்கிடப்படாது. இந்த உலகத்தை அடைகிறதான் வாழ்க்கையில நோக்கம் என்று ஆக்கிடப்படாது. ஏன்னா அது கீழே இருக்கணும், அதை மேலே கொண்டு வந்து வைக்கிறாது. உலகத்தை இலட்சியமா மாத்தினா அது மேல வந்து அல்லாட இடத்தை நிரப்பும்.
உலகத்தை இலட்சியமா மாற்றினா அது அல்லாஹ்க்குரிய இடத்தை எடுத்துக்கொள்ளும். அந்த இடத்தை இந்த உலகத்துக்கு கொடுக்க இயலாது. இந்த உலகினா அல்லாஹ்வோட இடத்துக்கு நாங்கள் உலகத்தை கொண்டு வந்து வைக்கிறோம் என்று பொருள். அது அதே மாதிரி உலகத்தில் இன்னொன்று செய்யப்படாது. அடுத்த மனிதன் கையில் இருக்கிற உலகத்தை அபகரிக்க கூடாது. அடுத்த மனிதனுக்கு சொந்தமான எதனையும் அவனுடைய அனுமதி இல்லாமல் எடுக்கக்கூடாது. அது காணியாக இருக்கலாம், பூமியாக இருக்கலாம், அவன்கிட்ட வாங்கின கடனாக இருக்கலாம், எந்த சொத்தாகவும் இருக்கலாம். அடுத்தவங்கள்ட்ட இருக்கிற எதையும் அபகரிக்க இயலாது. அபகரித்தாலும் அந்த உலகத்தை தூக்கி நாங்கள் மேலே வைக்கிறோம், அதை வணங்கி வழிபடுகின்ற ஒன்றாக மாற்றுகிறோம். இந்த சப்ஜெக்ட் எல்லாம் மிக விரிவாக பேச வேண்டிய தலைப்புகள். இந்த நிகழ்ச்சியிலே ஒதுக்கப்பட்ட நேரத்துக்குள் இதனை மிக சுருக்கமாக உங்களோடு நான் ஷேர் பண்ணி கொண்டேன், பகிர்ந்து கொண்டேன். இந்த மூணு விஷயங்கள், அதாவது அல்லாஹுவை எங்களோட உள்ளத்தில் மிக உயர்ந்த இடத்துல வைக்கிறது, மனிதர்களையெல்லாம் எங்களோட உள்ளத்தில் எங்களுக்கு நிகராக சமமாக வச்சு கொள்வது, உலகத்தை எப்போதும் கீழே வச்சு அதால் பெற பயன்களை பெற்றுக்கொள்வது. விரிவாக நாங்கள் பேச வேண்டும். ஆனால் இது இந்த நேரம் அதற்குரியதல்ல. இந்த கருத்தை சுருக்கமாக உங்களுக்கு முன்னால் வைத்து எனது இந்த கருத்துரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
ஜசாக்முல்லா ஹைரன் உஸ்தாத் அவர்களே, இவ்வளவு நேரமும் தனது சிறப்புரையை மிக சிறப்பாக நடாத்திய உஸ்தாத் ரஷீத் ஹஜ்ஜுல் அக்பர் அவர்களுக்கு நமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, அல்லாஹ் தாலா அவருடைய ஆயுளிலும் தேக ஆரோக்கியத்திலும் மென்மேலும் பரக்கச் செய்ய வேண்டும் என்று நாங்கள் இவ்விடத்திலே இறைவனிடம் கேட்டுக்கொள்கின்றோம்.